எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ ரீசெண்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாளாக வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எல்லார் மொபைலுக்குமே வந்து ரீச் ஆகிட்டே தான் இருக்குது. அஜித்துங்கிற பையன் வந்து காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு கொலை நடக்குதா அப்படிங்கிறத நினைக்கவே ரொம்ப பயமாக இருக்குது. நான் வந்து வீடியோ வந்து நிறைய பார்ப்பேன். யார் சம்மந்தமான வீடியோ அதிகமாக பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா, இதேமாரி சம்பவங்கள்லாம் நடக்கிறப்போ வந்து ஒரு சார் வந்து கரெக்டாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசுவாங்க. இப்படி தான் இந்த ஸ்டெப் எடுத்துருக்கணும், இதை தான் பண்ணியிருக்கணும், இவங்க மேலே தான் தப்பு இருக்குது, இவங்க மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து குற்றவியல் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் ஐயா வந்து கரெக்டாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசியிருப்பாங்க. அவங்களோட வீடியோ வந்து நிறைய நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அஜித்குமார் அப்படிங்கிற தம்பி வந்து கோவிலில் வந்து பணியாளராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொய்யான வழக்கு, நிக்கிதாங்கிற ஒரு லேடி வந்து பொய்யான நகையை திருடி, என்னோட நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்லி பொய்யான வழக்கு போட்டு அந்த பையனை வந்து கொலை செய்கிற அளவுக்கு வந்து பொய்யான வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த லேடியை வந்து உண்மையிலே சொன்னால் கடுமையாக வந்து காவலர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். கடுமையான தண்டனை வந்து அந்த லேடிக்கு கொடுக்கணும். ஏன்னா வந்து இப்போ நகையே வந்து இல்லாத இடத்துல அந்த பையனை வந்து நகையை திருடிட்டான், இவனை மேலே கேஸு போடணும் அப்படி பண்ணு. ஏன்னா வந்து காவலர்கள் அடித்தவங்களும் வந்து அவங்க யூனிஃபார்ம்லேயும் இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேஸும் ஃபைல் பண்ணலை, எஃப்ஐஆர் போடலை, ஒன்றுமே போடாமல் வந்து கோவிலுக்கு பின்னாடி மாட்டுத் தொழுவத்தில் வச்சு கட்டி போட்டு அடித்து சித்திரவதை பண்ணி மிளகாய் தூளெல்லாம் வாய்க்குள்ளே போட்டு 4-5 வாட்டி வாய்க்குள்ளே கொட்டி கொட்டி தண்ணி தண்ணின்னு கேட்டும் கொடுக்கவே இல்லை. இப்படிப்பட்ட மிருகங்கள் இருக்கிறப்போ இந்த பிள்ளையோட உயிர் எவ்வளோ துடி துடிச்சு போனதோ அது கடவுளுக்கு தான் தெரியும். இப்படியெல்லாம் ஒரு நிறைய அதிகாரிகள் வந்து நல்ல நல்ல அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில். அவங்கள பார்க்குறப்பே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்டுக்காக இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களுக்காக இருக்கட்டும், நல்ல அதிகாரிகள்லாம் வந்து அவங்கள பார்த்துட்டு ஐயோ இவங்க இந்த சாரா, இவங்க சூப்பர் டைப்பு, இவங்களா, இவங்க மக்களுக்காக நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்கள பார்த்து சல்யூட் அடிக்கிற மக்களும் இருக்கிறாங்க. ஏப்பா இவனா, இவன் காசு பிடுங்குவான் அப்படி இப்படின்னு பயந்து போகிற மக்களும் இருக்கிறாங்க. இப்போ டிரைவர்களே எடுத்துங்க, டிரைவர்கள் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாரா சூப்பர் டைப் அப்படின்னா அந்த சாரை பார்த்து சல்யூட் அடிச்சுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஏப்பா இவனா காசு பிடுங்குவானே அப்படின்னு பயந்து போகிற டிரைவர்களும் இருக்கிறாங்க. அதே போல் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த தம்பிக்கு நடந்த கொடுமை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து வீடியோ பார்த்துட்டு இப்போ அம்மா அப்பாவை பார்க்க வந்தேன். இதேமாரி வீடியோ வந்து நான் காமிச்சப்போ அம்மா அப்பாவே அழுதுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு இதை வந்து பேசணும். உண்மையில நேரில் பார்த்தா அந்த லேடியை வந்து அடிக்கணும் போல் தோணுது. ஏன்னா வந்து அவங்களோட காசு பண அதிகாரம் இருக்கிற திமிரில் வந்து இந்த ஏழை பையனோட உயிரை வந்து எடுத்துட்டாங்க அந்த லேடி. கண்டிப்பாக அந்த லேடிக்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த அளவுக்கு பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த லேடி வந்து ரொம்ப மன ரீதியாகவே வந்து உயிரை போக்கணும். அந்த அளவுக்கு வந்து தண்டனை கடுமையாக இருக்கணும்னு நான் வேண்டுகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து தப்பே செய்யலைங்க. தப்பே செய்யாத பையனை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அந்த பையன் இப்போ வந்து இப்போ நகை வந்து அந்த லேடி வச்சாங்களா இல்லை இந்த பையன் திருடவே இல்லை, நகையை வைக்காமலே வீட்டில் கூட மறந்து வச்சுட்டு வந்திருக்கலாம். அந்த நகையே இல்லாத பையனை போட்டு போலீஸுக்காரவங்க அடி அடின்னு அடித்து அடித்து துன்புறுத்தி ஒரு கட்டத்தில் வந்து அடியே தாங்க முடியாத சூழ்நிலையில அந்த பையன் வந்து நான் தான் திருடினேன், அங்கே இருக்குது, அங்கே தான் வச்சுருக்கேன், வாடா வந்து காட்டுறா அப்படின்ட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்த பையனை அழைச்சிட்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. அடி தாங்க முடியாத கட்டத்தில் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போவோம், அடி தாங்க முடியல அப்படிங்கிறத நாங்கள் நகையை திருடினேன், அங்கே போய் இருக்கு வாங்க காமிக்கிறோம். அங்கே போய் பார்த்தா நகை இருந்தால் தானே அந்த தம்பியை காட்டுவாப்புல, நகை இல்லை அந்த இடத்துல. அப்படிங்கிறப்ப வந்து அப்படியா எதனால் அந்த பொய்யை நான் தான் நகையை திருடினேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்கிறா அப்படின்னா, அந்த பையன் வந்து நகையை எடுக்கலை. எடுக்காதப்போ கொஞ்சம் தூரம் நம்மளை வந்து அடிக்காமல் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. அந்த டைம் வரையும் நம்மளுக்கு உடம்பு தாங்கிறது, அடி வாங்காமல் இருக்காலுமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் அந்த பையன் வந்து நான் நகை அங்கே வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து அவங்க வந்து போலீஸ்காரவங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சல்யூட் அடிப்போம். ஏன்னா அவங்களோட இப்போ தப்பு பண்ணுறவங்களும் அவங்களுக்கு தண்டிக்க கண்டிப்பாக ரைட்ஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ யூனிஃபார்மில் இருக்கிறதட்டையும் வந்து உங்களை பார்த்து பயப்படுற மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. இதே வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களை மாதிரி சர்வசாதாரண ஒரு பர்சனாக தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போவீங்க. அப்படி பார்க்குறப்ப வந்து உங்களை பார்த்தா எங்களுக்கு பயம் வரக்கூடாது, மரியாதை தான் வரணும். அந்த பயம் வரா மாரி அந்த பிள்ளைய வந்து கொடூரப்படுத்தி கொன்று இருக்கிறீங்க. அவங்களுக்கும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதை விட வந்து அவங்களுக்கும் கரெக்டான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இவங்க இந்த வீடியோலாம் நான் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாத்த விடையும் கரெக்டாக பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் வழக்கறிஞர் ஐயா தமிழ்வேந்தன் ஐயா வீடியோ நிறைய பார்ப்பேன். எல்லா ஒரு ஒரு இன்சிடெண்ட் நடக்கிறப்பையும் வந்து அதுக்கு வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட் பாயிண்டாக பேசி எல்லாத்தையும் வந்து முறியடிப்பாங்க. எது தப்பு எது ரைட்டு அப்படிங்கிற மாதிரி. குற்றவியல் வழக்கறிஞர் ஐயா தமிழ்வேந்தன் ஐயா மாதிரி எல்லாருமே வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டாங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டிங்காக இருக்கும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ரைட்ஸ் இருக்குது, அவங்கள கைது பண்ணுறதுக்கோ இல்லை அழைச்சிட்டு போகிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ. அதே போல் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த தப்பை பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த பையன் உயிர் போயிட்டு இப்போ நகையே அந்த லேடி கொண்டுட்டு வரல, அந்த பையனோட உயிர் போயிட்டு. ஏன்னா அந்த உயிரை வந்து திருப்பி அந்த வீட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது. அவங்க பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமைங்கிற மாதிரி. ரொம்ப அந்த குடும்பத்தை வந்து அந்த பையனை வந்து, ஏன்னா இன்னைக்கு 500 ரூவா சம்பாரிச்சா மட்டும்தான் அந்த பையன் வந்து வீட்டுக்கு போய் கொடுக்க முடியும், குடும்பத்தை காக்க முடியும். அதேமாரி உள்ள ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் உள்ள பையனை வந்து இப்போ கொன்று இருக்கிறீங்க. ஏன்னா அந்த குடும்பம் இப்போ போயிட்டு அந்த குடும்பம் வந்து நிலம் குலைஞ்சு நிற்கிது. அந்த லேடி அசால்ட்டாக வந்து சேரில் உட்காந்துட்டு ஒரு நைட்டியை போட்டுட்டு சாதாரணமாக வந்து வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல அந்த லேடி. கண்டிப்பாக அந்த லேடிக்கு வந்து, நிக்கிதாங்கிற லேடிக்கு வந்து கடுமையான நடவடிக்கை இருக்கணும். அந்த தம்பிக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். ஆனால் அந்த தம்பி உயிர் திருப்பி வர போகிறதில்ல. அனைத்து மக்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, ஒரு பொதுவான இடத்துல ஒரு பிரச்சனை யாருக்காச்சும் நடக்குதுன்னா தயவு செய்து 4 பேர் கூடி அதை தட்டி கேளுங்க. நம்மளுக்கு ஏன் அந்த பிரச்சனை, தயவு செய்து ஒதுங்கி போகாதீங்க. இதை வந்து நிறைய வீடியோ அந்த தம்பியோட வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த தம்பியோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அந்த லேடிக்கு வந்து கண்டிப்பாக வந்து தண்டனை கிடைக்கணும். அந்த அந்த 5 காவலர்களும் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த பையனை வந்து கொன்று இருக்கிறாங்க. அது அவங்களுக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதனால எனக்கு பேசணும்னு தோணுதுன்னா, குற்றவியல் வழக்கறிஞர் ஐயா தமிழ்வேந்தன் ஐயா வந்து பாயிண்ட் பாயிண்டாக பேசுகிறப்ப வந்து இப்போ பேசாத பிள்ளைக்கு கூட பேச்சு வந்துடும். பொம்பளை பிள்ளை கூட துணிச்சலே இல்லாதவங்களுக்கு வரையும் துணிச்சல் வந்துடும். அதே போல் மோட்டிவேஷனாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க. அவங்களோட வீடியோ பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குற்றவியல் வழக்கறிஞர் ஐயா தமிழ்வேந்தன் ஐயா மாதிரியே எல்லாருமே இருந்தீங்கன்னா இந்த பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.